பொள்ளாச்சியில் திமுக இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திமுக மாநில இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி இந்த உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் நடைபெறுகிறது. kovai தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் பொள்ளாச்சி நகர பகுதியில் இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை தொடங்கியுள்ளது. நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் அண்ணா நகர், கோட்டம்பட்டி உள்ளிட்ட 36 வார்டுகளிலும் திமுகவினர் வீடு வீடாக சென்று உறுப்பினர் படிவங்களை வழங்கி வருகின்றனர். பொள்ளாச்சி நகர பகுதியில் உள்ள 36 வார்டுகளில் 2500க்கும் மேற்பட்ட இளைஞர்களை உறுப்பினர்களாக சேர்த்து தலைமைக்கு சமர்ப்பிக்கப்படும் என்று நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் திமுகவில் இளைஞர்களை அதிக அளவில் உறுப்பினர்களாக சேர்க்கும் நோக்கத்துடன் நடத்தப்படுகிறது.
தமிழகத்தின் எதிர்காலம், வருங்கால தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒப்பற்ற தலைவராக உருவெடுத்து வருகின்ற மாண்புமிகு சின்னவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி kovai தெற்கு மாவட்ட இளைஞரணி மற்றும் பொள்ளாச்சி நகர திமுக சார்பிலே இல்லம்தோறும் இளைஞரணி என்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இளைஞரணியின் தலைமை கழக அறிவுறுத்தலின்படி வீடு வீடாக சென்று இளைஞர்களை திமுக இளைஞரணியில் உறுப்பினராக சேர்க்கும் பணி தற்போது எனது தலைமையிலும் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மற்றும் நகர இளைஞரணி நிர்வாகிகள் முன்னிலையிலே இந்த நிகழ்ச்சி தற்போது மாநில ஆதிதிராவிடர் நலக்குழுவினுடைய துணைத் தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள், நகர நிர்வாகிகள் ஆகியோர் முன்னிலையிலே நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட பொள்ளாச்சி நகரத்தில் 88 வார்டுகள், 88 பூத்துகள் உள்ளது. பூத்துக்கு ஒரு படிவம் வீதம் குறைந்தபட்சம் 100 படிவங்களை சேர்த்தி பொள்ளாச்சி நகரில் 2500 இளைஞர்களை நமது திராவிட முன்னேற்ற கழக திமுக இளைஞரணியில் பாசறையில் சேர்ப்பதே பொள்ளாச்சி நகர திமுக மற்றும் kovai தெற்கு மாவட்ட திமுக இளைஞரின் முதற்கட்ட பணி. இந்த பணியை நகர திமுக செவ்வனே செய்யும். விரைவில் 2500 இளைஞர்கள் அடங்கிய படிவங்களை தலைமை கழகத்திற்கு சமர்ப்பிப்போம்.